பெற்றேன். தேனாய் இன் அமுதமுமாய் தித்திக்கும் சிவபெருமான் தானே வந்து எனது உள்ளம் புகுந்து அடியேற்கு அருள் செய்தார். பூணாலும் உயிர் வாழ் வருத்தமுதே வெறுத்திடவே.
ஒரே நிமிஷம்.
அருட்குருநாதர் மலரடிகள் போற்றி போற்றி. திருவாமி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருக்குண்டத்திலே 15 காவலர்கள் வரும். ஓம் இந்திரனே எழுந்தருள்க.
ஓம் அக்னியே எழுந்தருள்க.
ஓம் புற்றுவனே எழுந்தருள்க.
ஓம் நந்தியே எழுந்தருள்க.
ஓம் வருணனே எழுந்தருள்க.
ஓம் வாயுவே எழுந்தருள்க.
ஓம் குபேரன் எழுந்தருள்க.
ஓம் ஈசான் எழுந்தருள்க.
ஓம் திருமால் எழுந்தருள்க.
ஓம் நான்முகன் எழுந்தருள்கவே.
ஓம் ஆதார சக்தி போற்றி.
ஓம்
ஓம் அரவிருக்கை போற்றி.
ஓம் சிவயிருக்கை ஓம் காமயிருக்கை ஓம் சந்திரமண்டலம் ஓம் பராசக்தி மண்டலம்
ஓம் யோகிருக்கை போற்றி. ஓம் சூரியமண்டலம் போற்றி. ஓம் அக்னிமண்டலம் போற்றி. போற்றி போற்றி போல். எங்கெங்கினாதபடி எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கக்கூடிய திருவருளை திருக்குண்டத்திலே இருக்கக்கூடிய திருநெருப்பிலை எழுந்தருள் செய்கின்றனர்.
நீல நீபவளக்குன்றமே நின்ற நெற்றிக் கண்ணுடையதோ நெருப்பே வேற நீ புவன போகமே யோக வெள்ளமே மேருவில் வீர ஆரணி சடையும் அற்புத கூத்தா அம்பொன் செய் அம்பலத்தரசே ஏரணி கொடியும் ஈசனே உன்னை தொண்டனே இசையுமாறு இசையே.
கண்டருளவே.
நேரடி நான்காய் நிகழ்ந்தாய் போற்றி, வழிநின்றாய் திரிந்தாய் போற்றி, வழியில் வந்தாய் இழந்தாய் போற்றி, இழந்தாய் போற்றி.
அருக்கணை சோதி அமைத்தோன் போற்றி, திருத்தமரை வெம்மை செய்தோன் போற்றி, நின்றத்தையும் வெம்மை செய்தோன் போற்றி, சோதியாய் தொண்டு முருவமே போற்றி போற்றி. நிலம் நீ நெருப்புயிர் நின்று சும்படிலா பகலோன் உலகாய் வந்தனுடைய பகலையாய் வளர்ந்து நின்றார். உலகு என திசை பத்தனதாம் ஒருவனே படமாக இருந்தவா தொல் நோக்கம் ஆடாவோ. திருநெருப்பில விநாயகப் பெருமான் வருவது.
வானுலகும் மண்ணுலகும் வாழ மலை வாழ பான்மை தரு செய்ய தமிழ் பார்திசை விளங்க ஞான மதம் ஐந்து கரம் மூன்று விழி நாள்வாய் ஆனை முகனை பரவி அஞ்சலி செய்கிற்பான்.
அனந்தர் மூத்த பிள்ளையார் திருவடிகள் போற்றி போற்றி. திருநெருப்பிலே தண்டமிழ் கடவுளா முருகப்பெருமான் வருவோம்.
முருகன் குமரன் குகன் என்று மொழிந்து உருகும் செயல் தந்து உணர்வு ஆழ்வாய். பொறுப்புங்க வரும் புவியும் பரவும் குரு புங்கவயல் குணவஞ்சரனே.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஞானவேல் முருகனுக்கு. எத்தனை பேர் இருக்கிறீங்க? பேச்சு சத்தம் அதிகமா இருக்கு. ஆனா இறைவனுடைய திருநாமத்தை சொல்றதுக்கு நமக்கு என்ன வர மாட்டேங்குது? வாய் வர மாட்டேங்குது. சொன்னா என்ன போகும்? இது நாள் வரைக்கும் நாம் சேர்த்து வைத்திருக்கிற வினைகள் நீங்கும். நல்லா எல்லாரும் உரக்க சொல்லலாம். அம்மை இன்னைக்கு ஆனந்தமாக வீற்றிருக்கிறார்கள். நான்கு கால வழிபாடுகளை ஏற்று நல்லா உரக்க சொல்லி உங்களுடைய வினைகளை நீக்கிக் கொள்ள வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு. சத்தம் பத்தல. முருகன் இப்பதான் பல்லடம் வந்திருக்கிறார்.
கொஞ்சம் தள்ளி கொஞ்சம் தள்ளுங்க.
வரல. வெற்றிவேல் முருகனுக்கு. இப்ப காளிவேலப்பட்டி பிரிவு அதான் அங்க வந்திருக்கிறார். அங்கேயே ஸ்டாப் ஆயிட்டாருன்னு சத்தம் பத்தல. வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. எல்லாம் வல்ல அம்மையை இழந்தருள் செய்கின்ற நிகழ்வு.
கன்னியகுமாரி அருள் காந்திமதி மீனாட்சி கருணை பர்வதவர்தனி கமலை பராசக்தி சிவகாம சுந்தரி காளி உமை பிரம்மவித்தை தன்னிகரில்லா ஞான அபயவரதாம்பிகை தையல் அபிராமி மங்கை தந்த அகிலாண்ட நாயகி அறம் வளர்த்தவள் தன்னருள் செய் காமாட்சி அருள் செய் காமாட்சி இங்கு எனையாள் கௌரி ஜுவாலாமுகி உண்ணாமுலை இலங்கு நீலாயதாட்சி எழில் பிரம்மராம்பிகை இலங்கு பார்வதி ஆதி எண்ணிலா நாமரூப அன்னையா காசி முதலாகிய தலத்து விளையாடிடும் விசாலாட்சியாம் அண்டகோடிகள் பணி அகண்ட பூரணி என்னும் அன்னபூரணி அன்னையே.
கொஞ்சம் உலகில் நினைக்க.
அருள் தரும் மாகாளித்தாய் திருவடிகள் போற்றி போற்றி. எல்லாம் வல்ல அம்மையினுடைய திருச்செவிகளுக்கு அபிராமி பட்டர் அருளி செய்த அபிராமி அந்தாதி இப்பொழுது திருச்சபைக்கு மந்திரமாக விண்ணப்பிக்க.
உதிக்கின்ற செங்கதிரே உச்சித்திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம்போது மலர்கமலை துதிக்கின்ற மென்கொடி மென்கடி குங்குமத்தோயமென்ன விதிக்கின்ற மேனி அபிராமியந்தன் விழுத்துணையே. ஏ ஏ ஏ. துணையும் தொழும் தெய்வமும் பெற்றதாயில் சுருதிகளில் பனையும் கொழுந்தும் பதிகொண்ட வேரும் பனிமலர்ப்பும் கனையும் கருப்பு சிலையும் பாச அங்குசம் கையில் அனையும் திரிபுர சுந்தரியாவது அறிந்தனமே. அறிந்தேனெவரும்
எவரும் அறியாமறையை அறிந்து கொண்டு செறிந்தேன் உனது திருவடிக்கே திருவே வெறுவி பிரிந்தேன் நின் நண்பர் பெருமை எண்ணாத கரும நெஞ்சார் மறிந்தே விழுநரகு குறவாய மனிதரையே.
மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து
டைம் சாப்பிட வேண்டியது. இங்க இந்த புள்ள வந்து பார்த்து.